எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏன் ரொம்ப நாளாக வீடியோ வரலன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர், அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறோம். எடுக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர், அதனால் வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறது, எடிட்டிங் பண்ணுறது எல்லாம் அம்மா தான் பார்த்துப்பாங்க. அம்மாவுக்கு ஃபீவர்னால இப்போ எதுவும் ப எடுக்கலை. அம்மாவும் எங்களையும் பார்த்துக்கிறதுக்காக அக்கா தான் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, நந்தினி அக்கா. அவங்க ஏதாச்சும் கடைக்கு போக சொன்னாங்கன்னா நாங்கள் போய்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வருவோம். ஸ்கூல் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அக்கா ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருவாங்க. படிச்சுட்டு ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதிட்டு தான் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். வாங்க இப்போ அக்கா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அக்கா சமைச்சிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். எங்கள் அக்கா இருந்தனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அக்கா சமைச்சிட்டு இருக்காங்க.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் பசங்க சொல்லியிருப்பாங்க, எங்கள் அக்காவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லியிருப்பாங்க. நான் வந்து ஒரு வாரம் ஆகுது. எங்கள் அக்காவுக்கும் ஒரு வாரமாக உடம்பு முடியல, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு வாரமாக பிள்ளைங்களாம் நான் தான் பார்த்துக்கிறேன். பரபரப்பாக எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. அக்கா மெதுவாக வேலை செஞ்சு தருங்க. அம்மாவுக்கும் நல்லா பார்க்குறேன். இங்கே வந்தாலே எங்கள் அக்கா எந்த வேலையும் விட மாட்டாங்க. எல்லா வேலையும் எங்கள் அக்கா தான் பார்ப்பாங்க. தின்னு தட்டோட நான் எடுக்க மாட்டேன். எங்கள் அக்கா தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வந்து வேலை பார்க்குறியா அப்படின்ட்டு எல்லா வேலையும் எங்கள் அக்கா தான் பார்ப்பாங்க. இப்போ ஒரு வாரம் படுத்து இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அக்காவுக்கு வெந்நீர் போட்டிருக்கேன். வாங்க போய் கொடுத்துட்டு எப்படி இருக்காங்கன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏக்கா, ஏக்கோ, இந்தா வெந்நீர். எந்திரி, மெதுவாக எந்திரி.
கவி.
இந்தா எந்திரி, வெந்நீர் குடி.
ஆத்திட்டியா?
ஆற்றிட்டேன். அப்புறம் ஆத்தாக்கு வந்து சரி தண்ணி குடிக்கிறாங்க என்னன்னு தெரியல. எங்கள் அக்கா வந்து என் பையனை போட்டு மண்டையில் குத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு வாரமாக அடி வாங்காமல் இருக்கான்.
ஆமா.
எங்கள் அக்கா பார்த்தாலே பயந்து ஓடுவான். இப்போ ஒரு வாரம் அடி வாங்காமல்.
ஓகே.
உடம்பு எப்படி இப்போ எப்படி இருக்கு? மாத்திரை போட்டு
வலி பின்னாடி தான் முதுகு ரொம்ப.
போ.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு தான் எட்டு குடிக்கு போயிட்டு வந்தோம். எட்டு குடிக்கு போயிட்டு வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக சித்ரா பௌர்ணமிக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்குமா. எங்கள் சித்ரா வந்து சொன்ன பார்த்திங்கன்னா வரிசையில் அன்னை அன்னைக்கு பத் பன்னெண்டு மணிலேருந்து நைட்டில் வரிசையில் நின்று போகணும், சரியான கூட்டமாக இருக்குங்கிறனால நாங்கள் வந்து இங்கேயே கிளம்பி கோவிலுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு தான் பூஜை பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் வந்து கோவிலே வந்து தூங்காமல் வெயிட் பண்ணணும். அப்புறம் வந்து
அன்றைக்கும் போகிறோம், போர்வையும் நாங்கள் எடுத்துகிட்டு போகல.
அன்னைக்குங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டோ இல்லை வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஏன்னா நம்ம வந்து நைட்டில் லைன் கட்டி தானே லைனில் போகணும், அதெல்லாம் ஏன் நம்ம வெயிட்டை தூக்கிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எடுக்காமல் போயிட்டோம்.
லைன்லேயே
பெட்ஷீட்டு சொட்ரு எதுவுமே எடுக்கவே இல்லை. இங்கேருந்து நாங்கள் கிளம்பி போன ட்ரெஸ்ஸோடயே அப்படியே போயிட்டோம். சரி தூங்கிட்டா நாங்கள் பழைய ஆள்களாக ஆகிடுவோங்கிறனால வந்து தூங்காமே முருகன் பக்கத்துலேயே வந்து உட்காந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஆறு மணிக்கு தான் வந்து பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு வந்து சாமி கும்பிட்டு லைன் கட்டி சாமி கும்பிட்டு எட்டு மணிக்கெல்லாம் வெளில வந்துட்டோம். பதினோரு மணிக்கெல்லாம் வீடு வந்தாச்சு. மொதல் நாள் வந்து வடுவூர் அம்மா அப்பா பார்க்க போயிட்டு இருந்தேன்னா அன்னைக்கு நைட்டே வந்து கோவிலுக்கு போயிட்டு தூங்காமல் உட்காந்துருந்தது. பகல் ஃபுல்லாக வரிசையில் நின்னது. வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மூச்சு பிடி மாதிரி ஃபுல்லாக இந்த ஷோல்டர்லேருந்து இடுப்பு முடி ரொம்ப வலி ஜாஸ்தி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்கெலாம் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா பார்க்க வடுவூர் போயிருந்தோம். அன்றைக்கி நான் மொதல் நாள் பார்த்திங்கன்னா வடுவூர் போயிருந்தோம் அம்மா பார்க்க. அன்றைக்கி நைட்டு கோவிலுக்கு போய் தங்கியிருந்தோம். விடிய காலையில் சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிட்டு நாங்கள் வீடு வந்து சேர்றதுக்கு. அன்னைக்கு வந்து அன்னைக்கும் பகலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கலாக்காவோட தங்கச்சி வீட்டில் வந்து குடி போனாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு ஈவினிங் தான் வந்து தூங்கினோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் நைட்டு ரெண்டு நாள் பகல் வந்து தூங்காதனால வந்து எனக்கு இந்த ஷோல்டர்லேருந்து ஃபுல்லாக பேக் பெயின், ஃபுல்லாக வலி, ஒரு மாதிரியே மூச்சு பிடிச்ச மாதிரி ஆகிட்டு வலி ஜாஸ்தி ஆகிட்டு. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இதேமாரி வந்து வலி ஜாஸ்தியாக இருந்தது. பேக் சைடு வலி இருந்து இந்த பக்கமெல்லாம் வந்து ஜாஸ்தியாக வலி இருந்தது. அப்படியே டேப்லெட் போட்டது சரியாயிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வலி ஜாஸ்தி ஆகிட்டு இதே போல் வந்தது கிடையாது. போன மாதத்துல இதுமாரி ஒரு டைம் வந்தது, ரெண்டு நாளாக சரியாயிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு நாளாகவே சுத்தமாக என்னால் முடியலை. நாலு நாளாக ஆகிட்டு, நாலு அஞ்சு நாளாக சுத்தமாக என்னால் முடியலை. ஏன்னா எனக்கு வந்து ப்ரைவேட்டு டேப்லெட்டு வந்து சாப்பிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா முகமெல்லாம் வந்து புஸ்ஸுன்னு பலூன் மாரி வீங்கிடும், கையெல்லாம் வந்து வீங்கிடும். ஹெவி டோஸ் எனக்கு நான் உடம்பு செட் ஆகாது. ஜிஹெச்சில் தான் வந்து போயிட்டு காமிச்சிட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இந்த ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா பாபா மெடிக்கலில் தான் வாங்கினேன். இந்த ஸ்ப்ரே வந்து அடித்த பிறகு இந்த ரோலிங் மாரி இருக்குது.
இந்த ஸ்ப்ரே ரோலிங் வெறும்னா அப்படியே கொஞ்சம் ஹீட்டாகி வலி கொஞ்சம் தணிவாக இருக்குது. என்னோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஃபீவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ ஃபீவரு இல்லை, இருமலும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வலி தான், வலி முன்னைய விட இப்போ குறைஞ்சிருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வலிக்கிறது வந்து இந்த இடமெல்லாம் வந்து எனக்கு வலிக்குது, இங்கெல்லாம் வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஓரளவு பரவாயில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முடியலை அப்படிங்கிறப்ப தான் வந்து நம்மளோட எவ்வளோ ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஏன்னா இப்போ நாலு அஞ்சு நாளாக வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முடியாமல் போயிட்டு நான், நந்தினி, எங்கள் சித்ரா, எங்கள் சத்யா, நாத்தனார் எல்லாருமே வந்து நாலு ஃபேமிலியும் தான் எட்டுக்குடி போயிருந்தோம். இப்போ வந்து முடியாமல் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நந்தினிக்கு தான் ரொம்ப நான் thank பண்ணணும். ஆனால் எங்கள் நந்தினி தான் வந்து கை குழந்தையும் வச்சுக்கிட்டு என் பசங்களையும் வந்து பார்த்துக்கிட்டு என்னையும் வந்து பார்த்துக்கிட்டா. எந்த வேலையும் வந்து அவள் வந்தால் நான் கொடுக்க மாட்டான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வேலையும் வந்து கொடுக்காம என் பசங்களையும் வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறா. இப்போ நாலு அஞ்சு நாளாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நந்தினி தான் வந்து எனக்காக ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. ஏன்னா எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு வேலையும் நான் கொடுக்க மாட்டேன்.
என்ன கஷ்டம்.
ஆனால் இருந்தாலும் எனக்காக வந்து இருக்கிறப்போ பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நந்தினி தான் இப்போ எனக்காக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு என் பிள்ளைங்கள பத்திரமா பார்த்துக்கிறா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நந்தினிக்கு தான் ரொம்ப thanks நான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து ஒரே பொண்ணு ரெண்டு அண்ணன்னு சொல்லியிருப்பேன். இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையா அக்கா தங்கச்சியோடு நம்ம பிறந்திருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அக்காவாக இருந்தால் வந்து பார்த்துக்குவா, நம்ம தங்கச்சியாக இருந்தால் வந்து பார்த்துக்குவா அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. ஏன்னா வந்து இந்த டயத்தில் வந்து இவ வந்து என் பெரிய அண்ணன் பொண்ணு, அதுலேருந்து இவளை தூக்கி வளர்த்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து அண்ணன் பொண்ணுன்னு சொல்லிக்க மாட்டோம். அவள் வந்து என்னை அத்தைன்னு சொல்ல மாட்டா. அவளுக்கு வந்து நான் அக்கான்னு, என்னை வந்து அக்கான்னு தான் சின்ன பிள்ளைலேருந்து கூப்பிடுவா. நான் வந்து அவளை தங்கச்சின்னு தான் சொல்லுவேன். நண்டு நண்டு நந்தினியா பேர் நண்டு நண்டுன்னு தான் சொல்லுவேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனுங்க இருந்தாலும் அண்ணன் பொண்ணு இருக்கிறதுனால வந்து எனக்கு அக்கா தங்கச்சி இல்லாத குறை தெரியலை. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அக்கானும் அக்கா தங்கச்சின்னு எங்கள் கிழவத்தில் வந்து எங்கள் பெரிய அக்கா, என்னோட அக்கா, தங்கச்சி, அம்மாலாம் எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த குறை வந்து எனக்கு தெரியலை. அவங்களோடயே இருக்கிறதுனால வந்து எனக்கு அந்த அக்கா தங்கச்சி இல்லைங்கிற ஒரு வருத்தம் இல்லை. இந்த டயத்தில் வந்து அவங்களுக்கு நான் சொல்லலை. அதில் வந்து கண்டிப்பாக பார்த்துருக்காங்க.
உடம்பு முடியலன்னு அக்கா ஃபோன் அடித்து சொல்லலை.
யாருக்குமே தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு நாளாக யாருக்கும் ஃபோனும் பண்ணலை. தங்கச்சி அம்மாலாம் கண்டிப்பாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த டயத்தில் அதுக்கு நானும் பண்ணலை, எனக்கு நானும் அதுக்கு பண்ணலை, அதுவும் எனக்கு பண்ணலை. ஆனால் யாருக்கும் தெரியாது முடியலைங்கிறத முடியலைங்கிறது வந்து தெரியலை அவங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருக்குது. வந்து மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரவங்க சொல்லியிருக்காங்க, வந்து அழைச்சிட்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஓரளவு கம்மியாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து மூச்சு விட சிரமமாக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம அக்கா தங்கச்சியோட பொம்பளை புள்ள வேணாம் வேணாம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில வந்து இந்த காலத்தை பொறுத்த வரையும் இதேமாரி சுச்சுவேஷனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பொம்பளை புள்ள இருந்தாலும் ரொம்ப நல்லது, அக்கா தங்கச்சியோட பிறந்திருந்தாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பேச முடியலை, அவ்வளோதாங்க. உடம்பு முடியலை. ஏன்னா வந்து எனக்கு நானே அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு வந்து உடம்பே முடியாமல் போனதில்லை. ஏன்னா
போனதே இல்லை.
எனக்கு வந்து உடம்பே முடியாமல் போனதில்லை. சில பேர் வந்து தலைவலி, ஜுரம், இருமல் அப்படின்னா அடிக்கடி ஹாஸ்பிட்டல்லாம் போகிறீங்க பார்த்தீங்களா? நான் வந்து கல்யாணம் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆகிட்டு எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தது சரித்திரமே கிடையாதுங்க. ஆனால் நம்புறீங்களா நம்பலே தெரில. நான் வந்து டெலிவரி டயத்தில் வந்து ஏழு நாள் வந்து மன்னார்குடி ஜிஹெச்சில் வந்து அட்மிஷன் வந்துருக்கிறேன். அதே போல் என் சின்ன பையனுக்கு வந்து இருந்திருக்கிறேன். அந்த ரெண்டு டெலிவரிக்கும் சிசரிங் தான். ரெண்டு பேருக்கும் வந்து ஏழு நாளும் வந்து ஹாஸ்பிட்டலில் தங்கியிருக்கேன். ஏழு பதினாலு நாள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃபீவர் கா ஃபீவர் மித்தபடி இருமல் அது இதுன்னு எந்த தொந்தரவும் கிடையாது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தது சரித்திரமே கிடையாது. நான் எனக்கு வந்து செலவுனே ஹாஸ்பிட்டலில் செலவு பார்த்தேன்னு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரைவேட் டேப்லெட்டு செட் ஆகாது, ஜிஹெச் டேப்லெட் தான் வந்து செட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே காமிச்சிட்டு வந்து இப்போ டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன். பிள்ளைங்கள வந்து ஒரு வாரமாக வந்து கவனிச்சுக்கிட்டது வந்து நந்தினி தான். நந்தினி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப சிரமம். பிள்ளைங்களை வந்து ரொம்ப ஒரு வாரமாக வந்து கவனிச்சுக்கிட்டது எங்கள் நந்தினி தான். அவளுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். வீடியோ இவ்வளோ நாள் ஒரு வாரமாக வந்து நாலு நாளாக போடாததுக்கு காரணம் இதுதான். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் வந்து இந்த இதேமாரி வலி வந்து யாருக்கும் இருக்குதா, இல்லை அதுக்கு வந்து எங்கே போய் நீங்கள் காமிச்சிங்க? ஏன்னா இப்போ மட்டும் எனக்கு பண்ணலை, போன மாதத்துல இதேமாரி வந்து ஒரு டைம் பண்ணியிருக்கு. ரெண்டு நாள் ரொம்ப வலி தாங்காத வலியாக இருந்தது. அப்புறம் மறுபடியும் சரியாயிட்டு இப்போ அடுத்ததும் வந்து இந்த இந்த டைமிங்கில் வந்து இப்போ நாலு நாளும் ரொம்ப தொந்தரவு அதிகமாக இருக்குது. இதே போல் வந்து இந்த ஷோல்டர்லேருந்து பேக் இடுப்பு வரையும் வந்து உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குதா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதே போல் வந்து தொந்தரவு இருந்து நீங்கள் வேறு எங்கேயும் போய் காமிச்சிருக்கிறீங்களா, சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஏன்னா வந்து எனக்கு ஒரு ஜுரம் தலைவலி எதுவுமே வந்ததே கிடையாது. இந்த வலி வந்து எனக்கு புதுசாக இருக்குது. இவ்வளோ நாளும் பண்ணது கிடையாது. இந்த வலி வந்து ரொம்ப தாங்க முடியாத வலியாக இருக்குது. இப்போ ஓரளவு வலி குறைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.